தமிழ்நாட்டில் புதிய முதலீடுகள் குறித்தும் பாக்ஸ்கான் நிறுவனம் உறுதியளிக்கவில்லை என அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். திமுக அரசின் அறிவிப்புகள் அரை நாளிலேயே அம்பலமாகிவிட்டதாக அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். தைவானை சேர்ந்த பாக்ஸ்கான் நிறுவனம் தமிழ்நாட்டில் ரூபாய் 15,000 கோடி புதிய முதலீடு செய்வதாகவும் அதன் மூலம் 14,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்றும் தமிழக அரசு அறிவித்திருந்தது. ஆனால் பாக்ஸ்கான் நிறுவனம் அத்தகைய எந்த முதலீட்டையும் செய்வதாக உறுதியளிக்கவில்லை என விளக்கம் அளித்துள்ளது. இது தொழில் முதலீடுகள் விவகாரத்தில் திமுக அரசு செய்யும் மோசடிகளுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு என அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பாக்ஸ்கான் இந்திய நிறுவனத்தின் பிரதிநிதி ராபர்ட் வூ சென்னை தலைமை செயலகத்தில் சந்தித்து பேசியிருந்தார். இந்த சந்திப்பின் போது பாக்ஸ்கான் நிறுவனம் ரூபாய் 15,000 கோடி முதலீடு செய்ய ஒப்புக்கொண்டதாக தமிழக அரசு அறிவித்தது. தொழில்துறை அமைச்சர் டி.ஆர்.பி. ராஜா 15,000 கோடி முதலீடு மூலம் 14,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். தமிழ்நாட்டை இந்தியாவின் முன்னணி எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தி மையமாக மாற்றும் முக்கிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று தெரிவித்திருந்தார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இதுதான் திராவிட மாடலின் செயல்பாடு. தமிழ்நாட்டை தேர்வு செய்தமைக்காகவும் எங்களுடன் இணைந்து எதிர்காலத்தை வடிவமைக்க முடிவெடுத்தமைக்காகவும் பாக்ஸ்கானுக்கு நன்றி. தமிழ்நாட்டை தெற்காசியாவின் உற்பத்தி மற்றும் புதுமைக்கான மையமாக்க உயர்த்துவதற்கான நம் பயணத்தில் இது மற்றொரு மைல்கல் என்று பாராட்டியிருந்தார். ஆனால் திமுக அரசு உருவாக்கிய இந்த பொய்யான பிம்பங்கள் அரை மணி நேரத்தில் நொறுங்கிவிட்டன. பாக்ஸ்கான் நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் தமிழக முதலமைச்சர் அவர்களை பாக்ஸ்கான் நிறுவனத்தின் பிரதிநிதி ராபர்ட் வூ சந்தித்து பேசியது உண்மை. ஆனால் இந்த சந்திப்பின் போது எந்த புதிய ஒப்பந்தம் குறித்தும் பேசப்படவில்லை, உறுதியளிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கெட்டிக்காரன் புழுக்கு 8 நாளுக்கு என்பார்கள். ஆனால் திமுக அரசின் புழுக்கும் அரை நாளிலேயே அம்பலமாக்கிவிட்டது என்றும் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். பாக்ஸ்கான் நிறுவனத்தின் முதலீடு மட்டுமல்ல, தொழில் முதலீடுகள் குறித்த திமுக அரசின் அறிவிப்புகளில் 90% அறிவிப்புகள் பொய்யானவை என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அதனால்தான் திமுக ஆட்சியில் பெறப்பட்ட தொழில் முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்றும் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாகவும், ஆனால் அதை செய்ய திமுக அரசு மறுப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான குழுவினர் கூகுள் நிறுவன உயரதிகாரிகளை சந்தித்து பேசியதாகவும் அதன் மூலம் கூகுள் நிறுவனத்தின் முதலீடுகள் தமிழ்நாட்டில் குவிய போவதாகவும் தமிழக அரசு அறிவித்திருந்தது. ஆனால் தமிழ்நாட்டை திரும்பி பார்க்காத கூகுள் நிறுவனம் ரூபாய் 1.20 கோடி லட்சம் கோடியில் செயற்கை அறிவுத்திறன் மையத்தை ஆந்திரத்தின் விசாகப்பட்டினத்தில் அமைக்கப் போவதாக அறிவித்துள்ளது. தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதில் திமுகவின் நிலை இதுதான் என்றும் அன்புமணி ராமதாஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். தொழில் முதலீடுகளை ஈர்க்கும் விஷயத்தில் தொடர்ந்து பொய்யான தகவல்களை வழங்கி மக்களை திமுக அரசு ஏமாற்றி வருவது கண்டிக்கத்தக்கது. திமுக அரசின் இத்தகைய மோசடிகளை ஆதாரங்களுடன் கூடிய ஆவணமாக பாட்டாளி மக்கள் கட்சி விரைவில் வெளியிட்டு அம்பலப்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தமிழ்நாடு அரசின் தொழில் வளர்ச்சி அமைச்சர் டி.ஆர்.பி. ராஜா அவர்கள் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவொன்று தற்போது அரசியல் வட்டாரங்களில் பெரும் விவாதமாக்கியுள்ளது. பாக்ஸ்கான் நிறுவனத்தின் 15,000 கோடி ரூபாய் முதலீடும் அதன் மூலம் 14,000 வேலை வாய்ப்புகளும் உறுதி செய்யப்பட்டதாக தமிழக அரசு அறிவித்ததை அடுத்து சிலர் அதனை பழைய திட்டம் என விமர்சித்ததை அமைச்சர் கடுமையாக கண்டித்துள்ளார். அவர் தனது பதிவில், தமிழ்நாட்டின் இளைஞர்களுக்கு எப்போதெல்லாம் வேலைவாய்ப்பு உறுதி செய்து நல்லது நடக்கிறதோ அப்போதெல்லாம் சிலர் அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணத்தால் அந்த வேலை வாய்ப்பை சீரழிக்க முயற்சிப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். அப்படிப்பட்ட ஒருவர் தனது குடும்ப சண்டையில் உள்ள வன்மத்தை தமிழ்நாட்டு இளைஞர்களின் எதிர்காலத்தில் கொட்டி தீர்க்கிறார் என கடுமையாக சாடியுள்ளார். இது சமீபத்தில் ஒருவரால் வெளியிடப்பட்ட அரசை குறிக்கும் கருத்தை நோக்கி கூறப்பட்டதாக அரசியல் வட்டாரங்கள் கருதுகின்றன. இன்றைய உலக அரசியல் சூழலில் ஒரு முதலீட்டை இந்தியாவிற்குள் கொண்டு வருவதும் எவ்வளவு கடினம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதிலுள்ள புவியியல் பிரச்சனைகள் அறியாமலோ அல்லது அறிந்தே அரசியல் பாகுபாடு காரணமாக விமர்சனம் செய்வது பொறுப்பற்ற செயலாகும் என கூறியுள்ளார். நேற்று பாக்ஸ்கான் நிறுவனம் தமிழ்நாட்டில் 15,000 கோடி ரூபாய் முதலீடு செய்து 14,000 இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்தது என்பதும் 100% உண்மை. இது எந்தவித குழப்பமும் இல்லாத உறுதியான செய்தி. இதற்காக கடந்த ஒரு வருடமாக பல அடுக்கடுக்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன என விளக்கமளித்துள்ளார். பல மாதங்களாக சில ஊடகங்கள் அரசு எந்தவித ஒப்பந்தமும் கையெழுத்திட்டதாக உறுதி செய்யாத நிலையில் தங்களாகவே யூகித்து பழைய திட்டங்களை மீண்டும் எழுதி வருகின்றன. ஆனால் ஒரு திட்டம் வேலை வாய்ப்புகளாக மாறும் என்பதில் அரசுக்கு முழு நம்பிக்கை வந்த பிறகே அதை துறையோ அல்லது நானோ உறுதி செய்வதை வழக்கமாக வைத்துள்ளோம் என டி.ஆர்.பி. ராஜா தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.